கட்டளையிடுகின்றான். அதே போன்று யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் என்பதாக அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழுப்பி போர்வை போத்திக் கொண்டிருப்பவர்கள் எந்திரிங்க அப்படின்னு சொல்லி, கும் எந்திரிச்சு ஃபஅந்திர், நீங்கள் மக்களுக்கு போய் எச்சரிக்கை செய்யுங்கள், மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். வரப்பக்க, மேலும் உங்களுடைய இறைவனை துதிபாடுங்கள் என்பதாக சொல்லக்கூடிய இறைவன் அடுத்தபடியாக வசியாபக ஃபத்தஹிர், உங்களுடைய ஆடைகளை சுத்தம் செய்து கொள்ளுங்கள் என்பதாக ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆரம்ப காலகட்டங்களில் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயங்களில் தங்களுடைய ஆடைகளை சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்தை அல்லாஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லுகின்றார். நம்மளுடைய இஸ்லாத்திலே ஆடை என்பதற்கு மட்டுமல்ல, நம்முடைய உடை, நம்மளுடைய இடம், நம்மளுடைய உள்ளம், இது போன்ற எல்லா விஷயங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாத்திலே பலவிதமான இடங்களிலே சொல்லி காட்டப்பட்டு கொண்டுதான் இருக்கும். எங்குமே அசுத்தத்தோடு இருந்துவிடக்கூடாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனிப்போடு இருந்திருப்பார்கள். அல்லாஹு தாலாவும் இந்த அளவுக்கு அல்லாஹு தாலா முதல் முதலில் எடுத்த உடனே உங்களுடைய ஆடையை சுத்தமாக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகின்றான் என்று சொன்னால், இந்த தூய்மை சுத்தம் என்ற ஒரு விஷயத்திற்கு அல்லாஹுவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த அளவுக்கு இந்த இஸ்லாத்தில் முக்கியம் வைத்திருப்பார்கள் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சும்மா ஏதோ இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், நம்முடைய தொழுகைக்காக வேண்டி, நம்ம தொழுகைக்காக வேண்டி வரும் பொழுதோ இல்லை வேற எங்கும் வெளியே போகும் பொழுதோ சுத்தமான ஆடை உடுக்கிறதெல்லாம் வெளியே வந்து பெருமைக்காக காட்டுறது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அல்லாஹும் ரசூலும் அதைத்தான் விரும்புவார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலவிதமான ஹதீசுகளிலே சொல்லி காட்டும் பொழுது சுத்தத்திற்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இந்த சுத்தம் இல்லை, தலை சீவாம உட்கார்ந்து இருந்தா கூட ஒரு சஹாபி சபையில உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது தன்னுடைய தலைகள் பரட்டையாக கிடக்கும். அந்த சஹாபியை பார்த்து கேட்பாங்க, இவர் தன்னுடைய முடியை சீவிக்கொள்வதற்கு எதுவும் கிடைக்கவில்லையா அவருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சஹாபி ஒரு நேரத்துல தங்களுடைய ஆடைகள் அழுக்காக இருக்கும், அழுக்கான ஆடைகளோடு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து கேட்பாங்க, அந்த ஆடைகளை சுத்தம் செய்து போடக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய சஹாபாக்களுக்கு வெறும் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நீங்க தொழுவுங்க, ஜக்காத்து கொடுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்றது மட்டுமல்லாமல் தங்களுடைய சுத்தங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்க சொல்லுகின்றார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹு தஆலா தன்னுடைய குர்ஆனில சில விஷயங்களை சொல்லி காட்டும் பொழுது சில பேர்களை பிரியப்படுவதாக சொல்லுவான். அதுல முக்கியமான ஒரு விஷயம் யாரை சொல்லுவான் என்று சொன்னால், இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தஹிரீன். யார் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவம் மீள்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றான். அதே போன்று யார் சுத்தத்தோடு இருக்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா பிரியப்படுகின்றான் என்பதாக சொல்கின்றான். இணையத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா சுத்தமாக இருப்பவர்களை பிரியப்படுகின்றான் என்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் எந்த அளவுக்கு சுத்தங்களை பேணி பாதுகாக்க வேண்டும். உதாரணமாக இன்னைக்கு மலம் ஜலம் கழிப்பது என்பது ஒரு சாதாரண விஷயமா போயிடுச்சு. வெளியிலே செல்லும் பொழுது எங்கே பார்த்தாலும் எங்கே யாரும் சிறுநீர் கழித்திருப்பார்கள் என்பதே தெரியாது. இன்னைக்கு எல்லாருமே போக போட பழக்கத்தில், இன்னும் சொல்ல போனால் வயசானவங்கெல்லாம் சுகர் பேஷண்ட்டு நம்மளால் அடக்க முடியல அப்படின்ற சூழ்நிலையில கூட வெளியில சென்று சிறுநீர் கழிக்கக்கூடிய பழக்கம், இதை நாம் சாதாரணமாக நினைக்கலாம். ஆனால் இதில் எவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கே சொல்லியிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சபிக்கப்படும் இரு விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்வார்கள். அல்லாஹுவால சபிக்கப்படும் இரண்டு விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். அதில் ஒன்று, நடைபாதையில் மலம் ஜலம் கழித்து அசுத்தம் செய்பவன், அதே போல மக்கள் நிழல் தேடும் மரங்களில் நஜீஸ் செய்து அதை அசுத்தம் செய்பவன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். நடைபாதையில் மலம் ஜலம் கழிப்பவனையும் மக்கள்கள் நிழல் தேடும் மரங்களிடத்திலே சிறுநீர் கழிப்பவனையும் அல்லாஹ் சபிக்கின்றான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு நம்ம சின்ன பிள்ளைங்களை வெளியே கூட்டிட்டு போகிறோம். வெளியே கூட்டிட்டு போய் ஏதோ பழக்கத்தில் அந்த பிள்ளைங்க திடீர்னு அர்ஜென்ட் வருது அப்படின்னு சொன்னால் விட்டுடுறோம். ஆனால் இதில் பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் மிகவும் பேணுதலாக பாதுகாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், சின்ன பிள்ளை தானே போகட்டுமே அப்படின்னு சொல்லி ரோட்டில் விடக்கூடிய பழக்கம் என்ன ஆகுதுன்னு சொன்னால், கொஞ்ச நாள் போக போக அந்த பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்கும்போது ஒன்று சிறுநீர் வராது, வெளியே போனால் தான் சிறுநீர் வரும். வெளியே போன உடனே சரி அதுதான் நம்ம உமா வாப்பு உமா தான் வெளியே போனால் விட்டுறாங்கல்ல, நம்ம வெளியே போய் போகலாம் அப்படின்ற ஒரு பழக்கம் அப்படியே ஏற்பட்டு போக போக வெளியே போகும்போதெல்லாம் சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்துவிடும் பிள்ளைங்களுக்கு. இதே பழக்கம் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வெளியே போகும்போது வெளியே எங்கேயாவது போய் ரெண்டு சிறுநீர் கழிக்கிறது, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் அசுத்தமாக்குவது, இது எங்கே போய் முடியுது அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வினால் சபிக்கப்பட்டவர்களுடைய கூட்டங்களில் போய் முடிகின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு சஹாபி பெண்மணி இடத்துல ஒரு யூத பெண்மணி வந்து சொல்றாங்க, எங்களிடத்துல நீங்கள் சிறுநீர் கழிப்பதிலிருந்து மிகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் எங்களிடத்துல யூதர்களிடத்துல சிறுநீர் கழித்து விட்டால், ஆடையிலே சிறுநீர் பட்டு விட்டால் அந்த ஆடையை நாங்கள் துண்டாக கிழித்து விடுவோம், அதை துண்டை கிழிச்சு தூக்கி போட்டுருவோம். அந்த அளவுக்கு அவர்கள் சுத்தம் பேண பாதுகாப்பார்கள். யூதர்களுடைய தௌராத்துடைய வேதத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் உண்டான மக்கள்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி கட்டளையிட்டு இருந்தான்னா, சிறுநீர் பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆடையை நம்மளாம் இப்போ வந்து கழுவிக்கிட்டு உடுத்திட்டு போயிடலாம், சிறுநீர் பட்டுருச்சுன்னா அதை அலசிட்டு நம்ம அப்படியே இது பண்ணிக்கலாம். ஆனால் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் உண்டான மக்கள்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லியிருந்தான்னா, அதை அப்படியே கட் பண்ணிடணும், அந்த துணியை கிழிச்சு போட்டுருணும். எந்த அளவுக்கு சிறுநீர் பட்டிருக்கிறோ அந்த அளவுக்கு துணியை கிழிச்சு போட்டுருணும். இந்த யூத பெண்மணி வந்து அந்த பெண்மணியை சஹாபி பெண் இடத்துல வந்து சொல்றாங்க. அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல அந்த சஹாபி பெண்மணி வந்து கேட்குறாங்க, யார சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு யூத பெண்மணி வந்து இப்படி சொல்றாங்களே, இது என்ன அவ்வளவு இது இருக்குதா, இந்த சிறுநீர் கழிப்பதில் அவ்வளவு இது இருக்குதா அப்படின்னு சொல்லும்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆமாம், சுத்தத்தின் மூலம் தான் நிறைய நன்மைகள் இருக்கிறது, அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய பிரியமும் கிடைக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவதோடு, மற்றொரு நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பாதையிலே நடந்து கொண்டு செல்கின்றார்கள். சென்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டு கபறுகளை பார்க்கின்றார்கள். இரண்டு கபறுகளையும் பார்த்து விட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே நிற்கிறாங்க. அந்த இரண்டு கபறுகளுக்கு அருகில இரண்டு பேர்களும் பயங்கரமான ஒரு அதாபுகளை, கடுமையான வேதனைகளை அனுபவித்தவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய இரண்டு ஜனாசாக்கள் கடுமையான வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, இந்த ரெண்டு ஜனாசாவும் பெரிய பெரிய அதாபுகளை, வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சஹாபாக்கள் எல்லாம் கேட்குறாங்க, யார் ரசூலல்லாஹ், அவ்வளவு கடுமையான வேதங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்ன பாவம் செஞ்சிருப்பாங்க? இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேர் பெரிய பெரிய பாவம்லாம் ஒன்றும் செய்யலை. ஒரு ஆள் கோழி சொல்லிக்கிட்டே அலையுது, ஒரு ஆள் கோழி சொல்லிக்கிட்டே அலைஞ்சது, இன்னொரு ஆளை பற்றி இன்னொரு ஆளை பற்றி, ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆளை பற்றி இன்னொரு ஆள்கிட்ட கோல் சொல்லிக்கிட்டே அலைஞ்ச ஆள், இன்னொரு ஆள் சிறுநீர் கழித்து விட்டு சரியாக சுத்தம் செய்யாத ஆள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கின்றார்கள். அதிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சுத்தத்தினுடைய விஷயத்தில் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பவர்களாக ஆகிவிடுவார்கள். அதே மாதிரி நம்மளுடைய குளிப்பினுடைய விஷயம், நாம் வீடுகளில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் குளிப்பினுடைய விஷயம், கடமையான குளிப்பு ஆன பிறகு எவன் ஒருவன் அந்த குளிப்பை சரியான முறையிலே நிறைவேற்றவில்லையோ, சரியான நேரத்திற்குள்ள குளிக்கவில்லையோ, அந்த வீடுகளுக்கு ரஹ்மத்துடைய மலக்குகள் வரமாட்டார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, கடமையான குளிப்பின் பொழுது எந்த ஒரு மனிதன் ஒரு முடியினுடைய அளவு, என்ன அளவு, ஒரு முடியினுடைய அளவு நம்மளுடைய உடல்ல சுத்தப்படாம தண்ணி படாம இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதற்காக அவன் நரகில் பலவிதமான வேதனைகளை அனுபவிக்கின்றான் என்பதாக ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எப்படி ஒரு முடியோட அளவு நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய இடங்களில சுத்தம் தண்ணீர் படாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதற்காக வேண்டி நரகத்துல கடுமையான வேதனைகள் அனுபவிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று சொன்ன மாத்திரத்துல ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இந்த விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாத்திரம் நேரா போய் என்னுடைய தலையில் இருக்கக்கூடிய எல்லா முடிகளையும் எடுத்து மொட்டை அடித்து விட்டேன் என்பதாக சொல்கின்றார்கள். சஹாபாக்களுக்கு எவ்வளவு பயம் பார்த்தீங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எவ்வளவு பயம். ஒரு முடி அளவுக்கு நம்மளாம் நல்லா குளிச்சிருவோம் அப்படின்னு தான் முதல்ல நம்ம நினைப்போம். நான்லாம் அப்படிலாம் இல்லை, நான்லாம் நல்லா குளிச்சிருவேன் அப்படின்னு தான் நாம நினைப்போம். ஆனால் சஹாபாக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, எங்கேயாவது தவறு விட்டுருவோமோ அப்படின்னு சொல்லி உடனடியாக போய் தங்களுடைய தலையில உண்டான எல்லா முடியும் எடுத்து விட்டு வந்துகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான ஹதீசுகளிலே இந்த மாதிரி சுத்தத்தினுடைய விஷயத்தை பற்றி குறிப்பிடுகின்றார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வும் அதை நேசிக்கின்றான் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான். கண்ணியத்திற்குரிய நம்முடைய இஸ்லாத்துல எல்லாம் பெரிய பெரிய விஷயம், பெரிய பெரிய விஷயம், அதை மட்டும்தான் பார்க்கணும், வெறும் தொழுகணும், நம்ம இங்கே ஜக்காத்து கொடுக்கணும், சதக்கா கொடுக்கணும், இதுவல்லாமல் நமக்குள் உண்டான ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய இஸ்லாத்தோடு நம்மளை இணைத்து வைக்கக்கூடியதுதான். இது எல்லாமே இஸ்லாத்திலே இணைத்து வைக்கக்கூடியதுதான். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அத்துஹூரு நிஸ்ஃபுல் ஈமான், சுத்தம் என்பது, சுத்தமாக இருப்பது ஈமானிலே பாதி பகுதி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் என்று சொன்னால், சுத்தமாக ஒரு மனுஷன் இருந்துட்டானா அவன் பாதி முஸ்லீம் ஆயிடுறான், பாதி முஸ்லீம் ஆயிடுறான். கண்ணியத்திற்குரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய சுத்தம் எது எதிலெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய உடை, நம்முடைய உள்ளம், உள்ளம்தான் முக்கியம்.
நம்மளுடைய உள்ளம் சுத்தமாக இருக்க வேண்டும், நம்மளுடைய இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். நாம் அமரக்கூடிய இடம், நாம் தொழுகக்கூடிய இடம், இன்னைக்கு எந்தெந்த இடத்துலையும் எப்படி எப்படியெல்லாம் தொழுகணும்னு நினைக்கிறோம், எல்லாமே சஜிதாவிற்காக வேண்டி தொழுகைக்காக வேண்டி அனுமதிக்கப்பட்ட இடங்கள் தான். ஆனால் அங்கே சுத்தத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி ஒது செய்யும் பொழுது நம்மளுடைய ஒவ்வொரு அங்கங்களும் முழுவதுமாக நனைவது அல்லாஹ்வுடைய அமானிதத்தில் உள்ளது. நம்மளுடைய உள்ளங்க, நம்மளுடைய உடல் உறுப்புகள் எங்கெங்கெல்லாம் ஒது செய்கிறோமோ அங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அமானிதம், அதை எல்லாம் சரியான முறையிலே நாம் நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நாம் ஒது செய்யும் பொழுது முகத்தை கழுகும் பொழுது அந்த முகத்தை மூன்று முறை கழுகி முடிக்கும் பொழுது இந்த முகத்திலிருந்து தண்ணீர் வடியுது இல்லையா, நம்முடைய கண்கள், நம்முடைய செவிகள், நம்முடைய நாவுகள் என்னென்ன பாவங்கள் செய்கின்றதோ அது அத்தனையும் அப்படியே கரைகின்றது. நாம் கைகளுக்கு ஒது செய்கின்றோம். கைகளிலே கழுகும் பொழுது கைகள் எதை எதையெல்லாம் பாவ செயல்களை செய்ததோ அந்த செயல்களை விட்டும் அந்த பாவங்களை அகற்றிவிட்டு கை கழுவப்படுகின்றது. நம்முடைய கால்களை கழுகும் பொழுது எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பாவங்களை நோக்கி இந்த கால்கள் நடந்ததோ அந்த பாவங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா கழிக்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சுத்தப்படுத்தக்கூடிய முறை என்பது சாதாரண முறை அல்ல. நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படக்கூடிய முறை. நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் வரை நாம் அதை சுத்தமாக வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். இஸ்லாம் என்னென்ன விஷயங்களையோ சொல்வதை போன்று இந்த சுத்தத்திற்கும் மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கின்றது. நம்முடைய உடைகள், உள்ளங்கள் எல்லாவற்றிலும் நாம் சுத்தத்தை பேணாத்து அல்லாஹ்விற்கு பிரியமான அடியார்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.